காப்பெடுக்க வந்தேனே கௌரியம்மாள் தாயாரே, காத்தென்னை தேற்றிடுவாய் காளி மகாதேவியரே. காலமெல்லாம் நின்னறிய காப்பெடுத்தே வாழ்ந்திடுவேன், எண்ணும் கருமங்கள் இனிதாக முடித்துவிடு. பண்ணும் வினையாவும் பனி போல போக்கிடுவாய், உண்ணும் உணவாக உயிரினுக்கு உயிராக என்றும் இருந்தே என்னை காத்து வந்திடுவாய். காடும் கடந்து வந்தேன், மலையும் கடந்து வந்தேன். காளி மகாதேவியரே காப்பெனக்கு தந்திடுவாய். சூலம் கொண்டவளே சுந்தர முகத்தவளே, அரியை உடையவளே அம்மா காளி தாயே, கொடிய மகிஷாசுரரை கூறு போட்டவளே. அசுர குணம் யாவும் அளிக்கும் சுடற்கொடியே, சிவனை நினைந்தல்லோ சீர்விரதம்.
ஓம்.
எல்லா நாளும் நான் மறையையும் இருந்தபடி இருந்து காட்டி தென்முகக் கடவுள் போற்றி, குருநாதா போற்றி, சத்குருவே போற்றி, ஞான கோண குருபரனே போற்றி. அழுந்தொறும் மனைக்கும் அன்னை அறிவிலாது ஆடி ஓடி விழுந்தொறும் எடுக்கும் அப்பன் விளையாடும் போது தோழன் தொழுந்தொறும் காக்கும் தெய்வம் சொந்தமாய் எடுப்போர்க்கு எல்லாம் குழந்தை இப்படி உலாவுமென குருநாதர் திருத்தாள்கள் வாழி. அடியார்களே, உங்களுக்கு முன்னுக்கு இருக்கும் தண்ணி குவளையை இடது கையில் எடுத்து வலது கையினால் மூடி வைத்துக்கோ. ஓம் ஆற்றல் மிக்கன்பால் அழைக்கின்றோம். ஆழியரசே எழுந்தருள்க, அமுதமழையே எழுந்தருள்க, கங்கையே எழுந்தருள்க, யமுனையே எழுந்தருள்க, இந்துவே எழுந்தருள்க, நர்மதையே எழுந்தருள்க, கோதாவரியே எழுந்தருள்க, மாணிக்க கங்கையே எழுந்தருள்க, கூடவே எங்கள் பாலாவியும் எழுந்தருள்கவே. ஓம் தனியொடு தலைவா போற்றி, ஓம் உயிரொளி பிரானே போற்றி, ஓம் அவிரொளியவள் போற்றி, ஓம் உமையொடு கூறா போற்றி, ஓம் மண்ணொளி முதலே போற்றி, ஓம் ஆதிப்பரமே போற்றி போற்றி. இப்பொழுது உங்கள் குவளைக்குள் இருக்கும் பூக்களை எடுத்து நான் இப்படி செய்கை காட்டும் பொழுது நீங்கள் உங்கள் இடங்களை, அதாவது அந்த முதலில் நான் உங்களுக்கு புண்ணிய நதிகளை அழைத்திருந்தேன், பிறகு இங்கு சிவபெருமானின் திரவத்தை அழைத்திருந்தேன். இப்பொழுது அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் இருக்கும் இடத்தை சுத்தரிக்கின்றோம். ஓம் நிறைதிரு கருவியாய் தெளிக்க, ஓம் நிறைதிரு கருவியாய் சுழிக்க, ஓம் நிறைதிரு கருவியாய் கடி தேகுக, ஓம் நிறைதிரு இதயமாய் நிறைந்து காக்க, ஓம் சிவாமிர்தம் பொழிக, ஓம் சிவாமிர்தம் பொழிக, ஓம் சிவாமிர்தம் பொழிகவே. இப்பொழுது உங்களுக்கு முன்னால் மஞ்சளுக்கு மேல் அருகிட்டவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அவரை நாங்கள் விநாயகராக நாங்கள் இங்கு வழிபடுவதுண்டு. ஆகையினால் இப்போது விநாயகருக்கான வழிபாடு இடம்பெற இருக்கின்றது. நான் முதலில் திருவடி என்று சொல்லி, திருவடி, திருவாய், திருமுடி என்று சொல்லும் பொழுது மூன்று நேரம் நீங்கள் உங்கள் பூக்களை எடுத்து தண்ணியில் தொட்டு அவருக்கு முன்னால் இப்படி வைத்துவிட்டால் காணுமா? நான் சொல்லும் பொழுது பாலும் தெளிதேனும் பாகும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும். நான் போற்றி சொல்லும் பொழுது அந்த விநாயகர் பெருமானை சொல்லும். ஓம் ஞானகருணாகர பெருமானே போற்றி. ஓம் ஐங்கர பெருமானே போற்றி. ஓம் சித்தி விநாயகனே போற்றி. ஓம் முப்பற்ற முதல்வனே போற்றி. ஓம் மூலாதார பொருளே போற்றி. ஓம் மூன்றழுகணலே போற்றி. ஓம் ஞான கருணாகர வள்ளலே நின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. சில்வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கினவே நீளும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கினவே நீளும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் நெந்தை இணையடி நிழலே. ஈசன் நெந்தை இணையடி நிழலே. ஓம் ஞானலிங்கேஸ்வர பெருமானுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். கேதார கௌரி நாதனின் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். கைலை நாதனின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. ஓம் கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. ஓம் மற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. ஓம் அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. ஓம் மற்றொருவருக்கு ஒப்பில்லா மைந்தா போற்றி. ஓம் வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் செற்றவர் தம் புறமெரித்த என் சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டாளனே பரசிவனே போற்றி போற்றி.
பாகத்திலே சரஸ்வதி கலைமகளும், நடுப்பாகத்திலே அலைமகள் மகாலட்சுமியும், மேற்பாகத்திலே மலைமகள் துர்கா பரமேஸ்வரியும் வாசம் செய்கின்றார்கள். அடிப்பாகத்திலே கலைமகளுக்காக செய்கின்ற பூசையை உங்களது திருக்கரங்களிலே நீங்கள் பூக்களால் செய்யவும் எடுத்து நடுப்பாகத்திலே பூசை செய்யும் போது, அலைமகளுக்கான திருப்பூசை செய்யும் போது மஞ்சள் அரிசியினால் செய்யுங்கள். மேற்பாகத்தில் வீற்றிருக்கின்ற துர்கா பரமேஸ்வரிக்கான திருப்பூசையை செய்யும் போது குங்குமத்தினாலே செய்யுங்கள். அடியார்கள் திருவிளக்கினுடைய பாதத்திலே அந்த ஒவ்வொரு பூக்களையோ அல்லது அரிசியையோ குங்குமத்தையோ இட்டுக் கொள்ளலாம். இப்பொழுது கலைமகளுக்கான திருப்பூசை. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடன்னை சரியாசனம் வைத்த தாயே. ஓம் கலைமகளே போற்றி, ஓம் கலைவாணியே போற்றி, ஓம் வீணையேந்தும் வித்தகியே போற்றி, ஓம் வெண்தாமரை வீற்றிருக்கும் தேவியே போற்றி, ஓம் நன்முகன் நாயகியே போற்றி, ஓம் புஷ்பகதாரணியே போற்றி, ஓம் மன்னவாகினியே போற்றி, ஓம் சகலகலாவல்லியே தாயே சரஸ்வதியே நின் பாத கமலங்கள் போற்றி போற்றி. இப்பொழுது அலைமகளுக்கான திருப்பூசை உங்களது திருக்கரங்களிலே மஞ்சள் அரிசியை ஏந்திக் கொள்ளுங்கள். கூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கலந்தவளே கரை கிண்ணருக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்த கிளையவளே மாற்றவளே உன்னையன்றே மாற்றவளே உன்னையன்றே மற்றோர் தெய்வம் வந்திப்பதோ. ஓம் செல்வத் திருமகளே போற்றி, ஓம் செந்தாமரை வீற்றிருக்கும் தேவியே போற்றி, ஓம் பாற்கடல் பள்ளி கொள்ளும் பரந்தாமன் தேவியே போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஆனந்தலக்ஷ்மியே போற்றி, ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி, ஓம் நாராயணியே போற்றி, ஓம் திருவரங்க நாயகியே திருவிரங்கி வருக. திருவரங்க நாயகே அடியார்க்கு அருள் செய்ய திருவிரங்கி வருக வருகவே. இப்பொழுது உங்களது கரங்களிலே குங்குமத்தை ஏந்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது துர்கா நிவாரணி துர்கா பரமேஸ்வரி மலைமகளுக்கான திருப்பூசை செய்யவிருக்கின்றீர்கள். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை கண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூதிரத்தாளை புவியழங்கக்காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கன்னியை துர்கா பரமேஸ்வரியை தொடுவார்க்கொருதெங்கும் இல்லையே. துர்கா பரமேஸ்வரியை கௌரித்தாயை தொடுவார்க்கொருதெங்கும் இல்லையே. பச்சிடம் கொடியடை பகவதி போற்றே. ஓம் பக்தர்கள் போற்றும் பராபரி போற்றி. ஓம் நிலமே நிர்மலை போற்றி. ஓம் சண்டி என்றும் சாம்பவி போற்றி. ஓம் கௌடியர் கருள் சிவகாமியே போற்றி. ஓம் மாடும் கூத்தரில் நம்மனே போற்றே. ஓம் கௌரித்தாயே போற்றி. ஓம் துர்க்க நிவாரணி துர்கா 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 பரமேஸ்வரியே நின் பாத கமலங்கள் போற்றி போற்றே. இப்பொழுது அடியார்கள் உங்களுடைய திருக்கரங்களிலே பூக்களை ஏந்திக் கொள்ளுங்கள். ஓம் முப்பெரும் தேவிகளின் அணியடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் உவந்தளிக்கின்றோம். முழு மலர்களையும் விளக்கின் திருப்பாதங்களிலே இட்டு தொட்டு வணங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற உங்களுடைய அந்த இறைவனுக்கு படைத்திருக்கின்ற அரியதளத்தை உங்களுடைய பையினை அவிட்டு இறைவனுக்கு அதை நீங்கள் இப்பொழுது படைக்கவிருக்கின்றீர்கள்.